வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் வைகுண்ட ஏகாதசி அன்று எப்பொழுது நாம் விரதம் தொடங்கி எப்படி நாம் முறைப்படி விரதத்தை முடிக்க வேண்டும், விரதம் முடித்த பிறகு உண்ணும் உணவில் என்னென்ன உணவுகள் இருக்க வேண்டும், என்ன மந்திரத்தை சொல்லி நாம் பெருமாளை வழிபட வேண்டும் மற்றும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று ஏதேனும் ஒரு காரணத்தினால் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள், விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டாலே போதும், உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்த பலனும் பெருமாளை வழிபட்ட பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். முதலில் நாம் வைகுண்ட ஏகாதசி அன்று எப்படி விரதம் இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முந்தைய நாளான தசமி அன்று இரவு உணவு ஏதும் உண்ணக்கூடாது. பிறகு அடுத்த நாள் ஏகாதசி அன்று முழுவதுமாக நீங்கள் உணவு ஏதும் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும். இன்றைய நாளில் நீங்கள் பெருமாளின் மந்திரங்கள் அல்லது விஷ்ணு புராணம், பகவத்கீதை போன்ற நூல்களை நீங்கள் படிக்கலாம். பிறகு உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வைகுண்ட ஏகாதசி தினத்தில் நடக்கக்கூடிய பூஜைகளில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். பிறகு அடுத்த நாள் துவாதசி அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெருமாள் படத்திற்கு மலர்களை சாற்றி தீபம் ஏற்றி அகத்திக்கீரை, நெல்லிக்காய், அவரக்காய் போன்ற காய்களில் ஏதேனும் ஒன்றையோ அல்லது அனைத்தையுமே சேர்த்து சமைக்கப்பட்ட பதார்த்தங்களையும் அரிசி சாதத்தையும் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வணங்க வேண்டும். பிறகு நீங்கள் கொஞ்சம் சாதத்தை எடுத்து வெளியே சென்று காகங்களுக்கு வைத்து மறைந்து போன உங்கள் முன்னோர்களை நீங்கள் வணங்க வேண்டும். இந்த காய்கறிகளை சேர்த்து உணவை சாப்பிட்டு விரதத்தை நீங்கள் முடிக்க வேண்டும். இவற்றை நீங்கள் காலை 6 மணிக்குள் நீங்கள் செய்து விடுவது மிகவும் சிறப்பு. திருமாலின் அம்சம் நிறைந்த அகத்திக்கீரையும் லக்ஷ்மி தேவியின் அம்சம் நிறைந்த நெல்லிக்காயையும் உணவில் சேர்த்து சாப்பிடுவதால் உங்களுக்கு அவர்களின் ஆசிர்வாதம் கிடைப்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏகாதசி தினத்தில் நீங்கள் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருந்திருப்பீர்கள். அடுத்த நாள் துவாதசி அன்று சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு தூக்க கலக்கம் வருவது இயல்புதான். என்றாலும் இன்றைய தினமும் நீங்கள் பகலில் எக்காரணத்தை கொண்டும் உறங்கக்கூடாது. எனவே இன்றைய நாளும் நீங்கள் பகல் நேரத்தில் விஷ்ணு புராணம், ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை போன்ற நூல்களை படித்து விஷ்ணுவின் மந்திரங்களை ஜெபித்து துவாதசி அன்றும் நீங்கள் விழித்திருக்க வேண்டும். பிறகு அன்றைய மாலை வேளையில் பெருமாளை வழிபட்டு உணவு உண்டதும் இரவு 9:30 மணிக்கு மேலாக மீண்டும் பெருமாளை வழிபட்டு நன்றி கூறி நீங்கள் உறங்கலாம். இப்படி நாம் இருந்தால் மட்டுமே வைகுண்ட ஏகாதசி விரதத்தை நாம் முழுமையாக பெற்று விரதத்தின் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த துவாதசி தினத்தில் நாம் காலையில் நாம் காகங்களுக்கு அன்னமிடுவதால் என்ன பலன் என்றால், காகங்கள் வடிவில் இருக்கும் நமது பித்ருக்கள் எனப்படும் முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்க பெற்று இன்னும் சிறப்பான பலன்கள் நாம் பெறுவோம். தீராத நோய்கள் அகலும், சகல செல்வங்களும் உண்டாகும். மேலும் பகைவர்களின் பலம் குறையும். உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தி பெற்று உங்கள் வாழ்வில் நீங்கள் மேல் மேலும் உயர்ந்து செல்வீர்கள். இப்போது நாம் வைகுண்ட ஏகாதசி அன்று கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள், விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். ஏகாதசி விரதம் நாம் எதற்காக இருக்கின்றோம்? அனைவருக்குமே மகாவிஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியின் அருள் கிடைக்க வேண்டும் என்றும் நம் வாழ்வில் என்றும் செல்வ கடாட்சத்துடன் எந்தவித தடையும் இல்லாமல் வாழ்வில் நாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்று நாம் வணங்குகின்றோம். இப்படி சிறப்பு வாய்ந்த நாளன்று ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க முடியாமல் வருந்தும் பக்தர்கள் இந்த விரதத்தின் பலனை பெற மகாவிஷ்ணுவின் அம்சமானவரும் திரேதா யுகத்தில் ஸ்ரீராமராக தோன்றியவரும் துவார யுகத்தில் உலகிற்கு பகவத்கீதை என்னும் உயரிய நீதி போதனை தத்துவங்களை அளித்தவருமான ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் வணங்க வேண்டும். அவரை வணங்குவதற்கான மந்திரம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை தொடர்ந்து பாராயணம் செய்வது நல்லது. இந்த ஏகாதசி தினத்தில் உங்களால் இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரித்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யலாம். இன்றைய தினத்தில் நீங்கள் காலை, மதியம், மாலை மற்றும் இரவு வேளைகளிலும் இந்த மந்திரத்தை சொல்லி ஜபம் செய்யலாம். இந்த ஏகாதசி விரதம் மேற்கொள்ள இயலாவிட்டாலும் இந்த தினத்தில் நாம் பெருமாளை தியானித்து இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபித்து பெருமாளை வணங்குபவர்களுக்கு பெருமாளின் அருளும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். வீட்டில் இருக்கும் வறுமை நிலைகள் நீங்கி வளமை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு அனைவருக்கும் நற்பலன்கள் கிடைக்கும். அனைவருக்கும் மன நிம்மதி மற்றும் மகிழ்ச்சி நிலை பெருகும். பாவம் அனைத்தும் நீங்க பெற்று வைகுண்டம் செல்லும் பாக்கியம் பெறுவர். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.